சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இனி ஆயுதமே எமது முடிவு, திடுக்கிடும் பதிலளித்த ஈரான் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஏமனின் கவுதி கிளர்ச்சியாளர்கள் வியாழக்கிழமை ஏடன் வளைகுடாவில் பனாமா கொடியிடப்பட்ட இரண்டு கொள்கலன்கள் கப்பல்கள் மீது இரண்டு ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. எனினும் குறித்த தாக்குதல் சம்பவத்தில் எந்த சேதமும் ஏற்படவில்லை. இதற்கிடையில் ஈரானின் உச்ச தலைவரின் ஆலோசகர் மீண்டும் தெஹ்ரான் அணு ஆயுதங்களை தொடர தேர்வு செய்தால் அணு ஆயுதத்தை உருவாக்க முடியும் என்று அச்சுறுத்தினார். காசா பகுதியில் போர்க்குணம் மிக்க குழு மீது தொடர்ந்து போர் தொடர்வது தொடர்பாக கமாஸின் நட்பு நாடுகள் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருவதால் ஜேமன் ராணுவ செய்தி தொடர்பாளர் பிரிகேட் ஜெனரல் ஜக்ஜாசேர் மற்றும் முன்னாள் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் கமல் கராசி ஆகியோரின் கருத்துக்கள் வந்துள்ளன. சூயஸ் கால்வாய்க்கு செல்லும் முக்கியமான நீர்வழி பாதை வழியாகவும் மத்திய தரைக்கடல் வழியாகவும் கப்பல் போக்குவரத்து மீதான தங்கள் தாக்குதல்கள் போர் தொடரும் வரை தொடரும் என்று கவுதிகள் வலியுறுத்துகின்றனர். இதற்கிடையில் ஈரான் ஏற்கனவே போருக்கு மத்தியில் இஸ்ரேல் மீது முன்னோடி இல்லாத வகையில் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு வருட நிழல் மோதலை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. சேலை ஒரு தனி சிறப்பு அறிக்கையில் எம் எஸ் சி டியாகோ மற்றும் எம் எஸ் சி ஜினா மீது தாக்குதலை கூறியது. அந்த இரண்டு ஏவுகணை தாக்குதலும் செவ்வாய்க்கிழமை அதிகாலை நடந்ததாக மீடியாவில் செயல்படும் அமெரிக்க தலைமையிலான நாடுகளின் கூட்டணியான கூட்டு கடல்சார் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் குண்டுகளை வழங்க அமெரிக்கா மீது அழுத்தம், பைடன் எடுத்த முடிவு என்ன என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பைடன் நிர்வாகம் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி இடைநிறுத்த முடியாமல் தடுக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட சட்டத்தை அமெரிக்க குடியரசுக் கட்சியினர் நிராகரிக்க கோருகின்றனர். ஜோ பைடன் இந்த வாரம் வெடிமருந்துகள் அஞ்சூறு பவுண்டுகள் கொண்டு குண்டுகள் மற்றும் இரண்டாயிரம் பவுண்டுகள் கொண்டு வெடிகுண்டுகளை இஸ்ரேலுக்கு மாற்றுவதை இடைநிறுத்தினார். ரபா மீதான திட்டமிட்ட படையெடுப்பு குறித்து பைடன் அதிருப்தி அடைந்ததால் அவர் இத்தகைய முடிவுகளை மேற்கொண்டுள்ளார். ஆனால் இந்த நடவடிக்கை குடியரசுக் கட்சியினரிடையே கோபத்தை ஏற்படுத்தியதாக தகவல்கள் கசிந்துள்ளன. அமெரிக்க காங்கிரசின் பெண் பெத் வான் டொயின் வியாழக்கிழமை இஸ்ரேலுக்கான உடனடி ஆதரவு சட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் காசாவில் இஸ்ரேலின் நடத்தை குறித்து மிகவும் விமர்சிக்கும் வகையில் ஒரு அறிக்கையை வெள்ளிக்கிழமை சமர்ப்பிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுவதால் இந்த பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. ஆனால் அது அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான விதிமுறைகளை மீறியுள்ளது என்று முடிவுக்கு வருவதை நிறுத்துகிறது என்று ஆக்சியோஸ் தெரிவித்துள்ளது. இந்த அழுத்தங்களுக்கு மத்தியில் பைடன் மீண்டும் இஸ்ரேலுக்கு உதவிகளை வழங்கலாம் என சில தகவல்களும் கசிந்துள்ளன. காசா மக்களின் கழுத்தை நெரிக்கும் ஐடிஎஃப் படை உதவிப் பொருட்களுக்கு மீண்டும் தட்டுப்பாடு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய படை வீரர்கள் ரபாவிற்குள் உதவி மற்றும் நிவாரணங்கள் நுழைவதை கடினமாக்கியுள்ளனர். இஸ்ரேலிய படையினர் கரேம் அபு சேலம் கிராசிங்கிற்கு அருகிலுள்ள ஒரு சாலையை தடுத்திருப்பதன் மூலம் உதவிகள் நுழைவதை தடுத்துள்ளனர். ஹமாஸ் ராக்கெட் தாக்குதலுக்கு பிறகு கரேம் அபு சேலம் புதன்கிழமை மீண்டும் திறக்கப்பட்டது. ஆனால் இஸ்ரேலின் ராணுவத்தின் தற்போதைய தாக்குதல்களால் குறித்த பாதை மீண்டும் மூடப்பட்டுள்ளது. ஜோர்டான் காசாவிற்கும் உதவி லாரிகளை அனுப்பியுள்ளது என்று ஜோர்டானிய தலைநகர் அம்மானில் இருந்து அறிக்கை அளிக்கும் அல் ஜசீராவின் ஸ்டெபானி டேக்கர் கூறினார். ஆனால் அவை காசா மக்களை அடைய முடியாத நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. அவற்றில் சில கடந்த சில வாரங்களாக இஸ்ரேலிய எதிர்ப்பாளர்களால் தாக்கப்பட்டுள்ளன. ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சகம் இந்த தாக்குதலை கண்டித்து இஸ்ரேலை முழுமையாக பொறுப்பேற்க வைத்திருப்பதாகவும் காசா மக்களுக்கு உதவி விரைவாகவும் பாதுகாப்பாகவும் கிடைப்பதை இஸ்ரேல் உறுதி செய்ய வேண்டும் என்றும் கூறினார். உக்ரைன் ஜனாதிபதியை கொல்ல உக்ரைன் ராணுவத்திலேயே உளவாளிகள் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை படுகொலை செய்ய பாதுகாப்பு அதிகாரிகள் குழுவில் இருவர் திட்டமிட்டதாக வெளியான தகவலை அடுத்து அதன் தலைவரின் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை படுகொலை செய்ய திட்டமிடுவதாக உளவுத்துறை கண்டறிந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்னர் இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த நிலையில் வியாழக்கிழமை வெளியான ஆணையில் செர்கி ரூட் என்பவரை நீக்குவதாக ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அந்த பொறுப்புக்கு இதுவரை எவரையும் அடையாளம் காணவில்லை என்றே தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே பாதுகாப்பு சேவை அதிகாரிகள் தரப்பு இந்த வாரம் ராணுவத்தில் உயர் பொறுப்பில் இருந்த இருவரை கைது செய்துள்ளதுடன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மற்றும் உயரதிகாரிகளை படுகொலை செய்ய திட்டம் தீட்டியதாக குற்றம் சாட்டினர். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் புதிதாக மீண்டும் பொறுப்பேற்றுள்ள நிலையில் அவருக்கான பரிசாக இந்த திட்டத்தை முன்னெடுக்க இருந்ததாகவும் விசாரணையில் அம்பலமானது. அது மட்டுமின்றி ரஷ்ய பாதுகாப்பு சேவையின் அதிகாரிகளே இந்த இருவரையும் ரகசியமாக களமிறக்கியுள்ளதாகவும் இவர்கள் முக்கிய ஆவணங்களை ரஷ்யாவிற்கு கசிய விட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஜெலன்ஸ்கியை கடத்தி சென்று அதன் பின்னர் கொல்லவும் இந்த இருவரும் திட்டமிட்டுள்ளனர். ஆனால் இந்த சதித்திட்டம் எப்போது அம்பலமானது என்பது தொடர்பில் உறுதியான தகவல் ஏதும் வெளியாகவில்லை. இதனிடையே உக்ரைன் தரப்பு அம்பலப்படுத்தியுள்ள இந்த சதி குறித்து ரஷ்யா இதுவரை பதிலளிக்கவில்லை. ஆனால் இதுவரை ரஷ்யா முன்னெடுத்து ஐந்து படுகொலை சதியிலிருந்து தாம் தப்பியுள்ளதாக கடந்த ஆண்டு ஜெலன்ஸ்கி வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். மேலும் ஜனாதிபதிக்கு மிக நெருக்கமான பாதுகாப்பு அதிகாரிகளையும் படுகொலை செய்ய அந்த குழு திட்டமிட்டிருந்ததாகவும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. சீனாவிற்கு விஜயம் செய்யும் தென்கொரியாவின் வெளியுறவு அமைச்சர் எதிரிகளுக்கு இடையில் ஒரு புதிய சந்திப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. தென்கொரியாவின் வெளியுறவு அமைச்சர் சோடே ஜூல் தனது சீன எதிரணி வாங் ஜிஜின் அழைப்பின் பேரில் அடுத்த வாரம் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை சீனாவிற்கு இரண்டு நாட்கள் விஜயம் செய்வார் என்று சியோலின் வெளியுறவு அமைச்சகம் வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. சோ தனது பதவியை ஏற்றுக்கொண்ட பின்னர் பெய்ஜிங்கிற்கான முதல் பயணமாக இது இருக்கும். மேலும் இது ஆறு ஆண்டுகளுக்கும் பிறகு தென்கொரிய வெளியுறவு அமைச்சரின் முதல் வருகையை குறிக்கின்றது. இருதரப்பு உறவுகள் முதல் ஜப்பானுடனான முத்தரப்பு சந்திப்பு மற்றும் கொரிய தீபகத்தின் நிலைமை வரையிலான பிரச்சினைகள் குறித்து இருவரும் விவாதிப்பார்கள் என்று அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அவர் தென்கொரிய வணிக தலைவர்களையும் சந்தித்து இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார பரிமாற்றத்தை எவ்வாறு அதிகரிப்பது என்பது குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.